தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி பள்ளியில உட்கார்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு சஹாபி வந்தாரு, தொழுதாரு. தொழுது முடித்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அப்படி சொல்லி முடிச்சதுக்கு பிறகு சொன்னாரு, அல்லாஹும்ம அர்ஹம்னி அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னின்றார். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா, எனக்கு நீ நீ எனக்கு இரக்கம் காட்டுவாயா, ரஹ்மத் செய்தருள்வாயா என்று துஆ கேட்டாராம். கேட்டோடனே பெருமானார் அந்த அந்த சஹாபி துஆ கேட்டு வெளியே போயிட்டார். இப்போ போற டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜில்த அஜில்த யா யா முஸல்லி, தொழுதவரே நீங்க அவசரப்பட்டுட்டீங்க, நீங்க துஆ கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வை புகழுங்க, ரெண்டாவது என் மீது ஸலவாத்து சொல்லுங்க, அப்படி சொன்னட உங்களோட துஆ கபூல் ஆகிரும்னு சொன்னாங்க. அவர் ரெண்டா அவர் போனதுக்கு அப்புறம் இன்னொரு மனுஷன் வந்தாரு, வந்து அவர் தொழுதாரு. தொழுது முடிச்சு அவர் என்ன, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையினா முஹம்மது வ அலா ஆலி சையினா முஹம்மது ஸலவாத் ஓதிட்டு அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாய், எனக்கு ரஹ்மத் செய்தருள்வாய்னு துஆ கேட்டாங்க. அது சொன்னாங்க, துஜிபு, உங்களுடைய துஆ கபூல் ஆகிவிட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலவாத் சொன்னா துஆ கபூல் ஆகுது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, ஹதீஸ் ஒன்றுல புகாரி ஷரீஃப்ல வருது, நீங்க ஸலவாத் சொல்லாம துஆ கேட்டேன்னு சொன்னாண்டா உங்களோட துஆ வானத்துக்கும் பூமிக்கு இடையில தொங்கிக் கொண்டிருக்குமா, துஆ கபூல் போவாது, அல்லாஹ்வுக்கு போய் சேராது என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். ஆனா இன்னும் சொன்னாங்க, இந்த துஆவை துஆ முடியிற கட்டத்திலையும் கூட நீங்க ஸலவாத் சொல்லுங்க, உங்களுடைய கபூலாகும் என்ற செய்தியை கூட சொன்னாங்க. அடுத்தது இந்த மஜ்லிஸ்கள் இருக்குது, மஜ்லிஸ்கள் முடியிற கட்டம் இருக்குது. நாங்க ஏன் தொழுவ முடிஞ்ச பிறகு ஸலவாத் சொல்றோம், அடுத்தது ஒவ்வொரு விஷயங்கள் முடிஞ்சோடனே நாங்க ஒரு எல்லாரும் சேர்ந்து ஸலவாத் சொல்றோம். ஏன் ஸலவாத் சொல்றோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸையினு மஜாலிஸக்கும், உங்களுடைய மஜ்லிஸ்களை எப்படி சொல்லலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லி உங்களுடைய மஜ்லிஸ்களை நீங்க அளவுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்படி நீங்க அளவுபடுத்தி சொன்னா மறுமை நாள்ல அந்த ஸலவாத்தின் மூலமா உங்களுக்கு வெளிச்சத்தை தருவான், உங்களுக்கு சுவனம் செல்லக்கூடிய இருட்டறையை விட்டும் இந்த கபருடைய இருட்டறை விட்டும் உங்களுக்கு ஒளியை தந்துடுவான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு இடத்துல சொன்னாங்க, என்னன்னு கேட்டேன்னா, எவனாவது ஒரு மஜ்லிஸ்ல இருந்துட்டு ஸலவாத்து சொல்லாம எழுப்பி போய் ஸலவாத்து சொல்லாம அப்படி அந்த மஜ்லிஸ் கலைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வச்சிருந்துச்சுன்னா மிஸ்ல ஜீஃபத்தில் ஹிமார், செத்த கழுதையோட செத்த கழுதை அவிச்சு கொண்டிருக்குமே அந்த கழுதையுடைய மஜ்லிஸ்ல அந்த இடத்துல உட்கார்ந்து போகல எப்படி போவான்? அங்கனே உட்கார்றதே ஒரு நாத்தம், அவன் இன்னும் அந்த நாத்தம் எல்லாம் கொசு எல்லாம் அவன் மேல முட்டும், அதோட போறான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது அவனுக்கு கதாலையும் ஹஸ்ரத்தன், அது எனக்கு அவனுக்கு ஒரு நஷ்டத்தை தரும், அவனுக்கு பரக்கத் இல்லை என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி தந்தார்கள். ஆகவே இந்த ஸலவாத்துகளை நாங்க ரொம்ப அதிகமா அழகா ஓதணும். ஏன் ஸலவாத்துகள் நாம் ஓதுனா எங்களுக்கு எந்த குறைபாடு போறதில்லை, அல்லாஹ் சல்லி கேட்க போறது இல்லை, நாம எந்த ஒரு இபாதத் செய்யறோம் அதிகமா ஸலவாத் சொல்லுங்க. ஸலவாத் சொன்னா எங்களுடைய வாழ்க்கையில பரக்கத்து கிடைக்கும், எங்களுடைய மனன சக்தி, ஞாபக சக்தி, எங்களுடைய கல்வி, எங்களுடைய வீட்டு பிரச்சனை, அறி வறுமை அத்தனை எங்களுக்குள்ள பிரச்சனை அத்தனை இல்லாம ஆக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான் இந்த ஸலவாத்து என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட செய்திகள் எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டே இருக்கிறார். இந்த செய்தி இந்த ஸலவாத்து சொல்றதுக்கு முதலாவது ஒன்று மனிதனுக்கு ஸலவாத் எப்ப சொல்லுவாங்க? சும்மா நீ ஸலவாத்து சொல்லுடா சொல்லுவானா?
இப்ப நீங்க என்னை பத்தி இவ- இவரை ப- ஒரு ஒருத்தர் ஒரு மனுஷனை பத்தி நாங்க புகழ்ந்து பேசுறேன்னு சொன்னோம்டா அவன் சும்மா பேசுவானா? அவரை பத்தி அவனுக்கு அன்பு இருக்கணும், அப்பதான் அவன் புகழ்ந்து பேசுவான். அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு இருந்தா தான் ஸலவாத்து சொல்லுவான். அன்பு ஈமானுடைய பகுதி. அன்பு இல்லாதவன் அவன் ஈமான் இல்ல, அவன் அகீதா கெட்டவன். அகீதா கெட்டவன் அவன் வந்து வஹாபி, அவன் வழிகேடன் என்ற செய்தியை நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டியதுதான், வேற ஒன்றும் இல்லை. அது அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த விஷயங்கள் தான். அப்படி என்று சொன்னால் இந்த சலவாத்தின் மூலமாக நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, உங்களுடைய நீங்க சலவாத்தை அதிகமா ஓதிக்கொண்டிருங்க. சலவாத்து ஓதுறவனுக்கு முஹப்பத்து முக்கியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மீது அன்பு முக்கியம். அன்பு இல்லாதவன் அவன் ஈமான் இல்லை. அன்பை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு சஹாபியுடைய சம்பவத்தை மட்டும் சொல்லி இடத்துல நான் முடிச்சுக் கொள்றேன். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு சஹாபி வந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், என்னுடைய சொத்து விட உங்களை நான் நேசிக்கிறேன், என்னுடைய குடும்பத்தை விட நான் உங்களை நேசிக்கிறேன்டா, என்னுடைய பிள்ளைகளை விட உங்களை நான் நேசிக்கிறேன்டா. அதுக்கப்புறம் சொல்றாங்க, யார சொல்லலாம், இப்படி நான் நேசத்துல உங்களுடைய அன்புல திளைச்சு கொண்டு இருக்கிறேன், உங்களுடைய அன்பே தான் எனக்கு வேணும்னு இருக்குது. நான் வீட்டுல இருக்கிற நேரத்துல கூட உங்களோட நினைப்பு எனக்கு வந்துருது. இந்த உங்களோட நினைப்பு வந்த நேரத்துக்கு போறோம், உங்களுடைய அன்பு ஒரு காரணமா உங்களோட நினைப்பு எனக்கு வந்ததுக்கு போறோம், எனக்கு வீட்டுல பொறுமையா இருக்கலாம், உங்களை பார்க்காம இருக்கலாம். உடனே நான் உங்களை பார்க்கறதுக்காக ஓடி வந்துடுறேன், பள்ளிக்கு உங்களை தேடி வர்றேன். இப்ப இந்த அளவுக்கு அன்பு பாத்தீங்களா, உள்ள குட்டி சொத்து அத்தனை விட நான் உங்களை நேசிக்கிறேன். ஆனா வீட்டுல இருக்கிற நேரத்துல என்ன நடக்குது, உங்கள் மீது என்ன நினைப்பு வந்துச்சுன்னு சொன்னா எனக்கு கொஞ்ச நேரம் அங்க நிக்க பொறுமை இல்லை, உங்களை எப்படியாவது பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்துருது அப்படின்னு சொல்லி நான் உங்கள்ட்ட வந்துட்டேன் யாரும் சொல்லா அப்படின்னு சொன்னாரு. அதோட சொன்னாரு தெரியுமா பாத்தீங்களா, அந்த சஹாபி சொல்லிக்கொண்டே வர்றாரு, யார் சொல்லலாம், நீங்க நான் உலகத்துல இருக்கிற நேரத்துல, நீங்க ஹயாத்தோட உலகத்துல இருக்கிற நேரத்துல நான் உங்களை பார்த்து கொண்டிருப்பேன். நீங்க உலகத்தை விட்டு மறைஞ்சு போனதுக்கு பின்னால உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு கிடைக்குமா இல்லையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டேன்னா, நீங்க ஒரு நபி, நீங்க ஒரு நபி. ஆனா நீங்க நபியா இருக்கும் போது நீங்க எப்படி இருப்பீங்க? நபிமார்களோட தானே இருப்பீங்க. நான் ஒரு சஹாபி, உங்களை நான் உங்களுக்கு கீழே உள்ளவர். நான் வந்து உங்களோட இடத்துக்கு நபிமார்களோட த- இடத்துக்கு எனக்கு வர முடியுமா? வர முடியாதே யார் யார் சொல்லலாம் அப்படின்னு கவலைப்பட்டார். பாத்தீங்களா எந்த அளவுக்கு இறக்கம்னு பாத்தீங்களா? ஹயாத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிற ஹயாத், அவங்கள ரசூலுல்லாஹ்வுடைய மறைவுக்கு பின்னாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கணும்னு ஒரு ஆசையில அவர் இருந்தாரு. அவர் சொன்னாரு பாத்தீங்களா, நீங்க நபிமார்களோட இருப்பீங்க, ஆனா நான் கீழே இருப்பேன், நபிமார்களோட எனக்கு இருக்கிற வாய்ப்பு கிடைக்காது, ஆகவே உங்களை அந்த நேரத்தில் எனக்கு பார்க்க கிடைக்காது யார சொல்லலாம், அந்த சொர்க்கத்துல உங்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருமே யார சொல்லலாம் அப்படின்னு அவர் கெஞ்சினார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலம் யுரத்த, ஒரு பதிலும் சொல்லலைங்க அவருக்கு. அந்த மனுஷனுக்கு, அந்த சஹாபிக்கு ஒரு பதிலும் சொல்லல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்குறான், ஃபவுலாயில ஃபவுலாயிக அல்லதி அன்அம அல்லாஹு மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதா. அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வமன் யுத்தி இல்லாஹ வ ரசூலஹு ஃபவுலாயிக ஃபவுலாயிக அல்லதீன அன்அம அல்லாஹு மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க அல்லாஹ்வையும் ரசூலையும் விரும்பினீங்களா, அல்லாஹ்வையும் ரசூலையும் நீங்க பின்பற்றி வாழ்ந்தீங்களா, அப்படி வாழ்ந்தவருக்கு மறுமையில நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாத்தீங்களா எந்த அளவுக்கு அந்த சஹாபி சொன்ன கவலை அவர் மனசோட ரசூலுல்லாஹ்வுடைய மறைவுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ்வை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்ற ஒரு இந்த ஆதங்கத்துல கவலையில அவருக்கு இருக்கும்போது அல்லாஹ் தஆலா உடனே அந்த ஆயத்தை இறக்கிறான். பாத்தீங்களா, நீங்க அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உலகத்துல பயந்து வாழ்ப வழிபட்டு வாழ்ந்தன்னு சொன்னா நீங்க நபிமார்கள், சித்திகீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் கூட்டத்துல உங்களுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கணும்னு இந்த சஹாபி ரொம்ப சந்தோஷப்பட்டார். பாத்தீங்களா இந்த அளவுக்கு நீங்க என்ன, இந்த அளவுக்கு ஒரு அன்பு இருக்கணுங்க. அது சஹாபாக்குடைய அன்பு. அதை விட எங்களுக்கு எங்கள்கிட்ட அன்பு இருக்கணும். அவங்க ரசூலுல்லாஹ்வை பார்த்தாங்க, நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கல, இருந்தாலும் எங்கள்கிட்ட அந்த அன்பு இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு இருந்தாங்க தாங்க எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லுவோம், இல்லாட்டி நாங்க ஸலவாத்து சொல்ல மாட்டோம். அப்படி அன்பு இல்லாதவன் உதட்டளவுல அல்லாஹ்வை ரசூலை நாங்க ஏற்றுக்கொள்றோம் என்று உதட்ட அளவு சொல்றானே, அவன் ஸலவாத் இல்ல, அவன் முனாஃபிக்கா தான் கிடப்பான். அவன் வந்து முஸ்லீமும் அல்ல. அல்லாஹ் முஸ்லீம்னு சொல்றதுக்கு இல்லையே, காபிருக்கு கூடாது மேல் தட்டிலே கிடைக்கும், முனாஃபிக்கு இல்லை. எங்க தெரியுமா கிடைக்கும்? தர்கில் அஸ்ஃபலி சாஃபிலீன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அவனை அடித்தட்டுல அவனை போட்டு நரகத்துல போடப்படுவான். காபிரை கூட மேல் தட்டுல போடுவானா, ஆனா இந்த முனாஃபிக்கு அல்லாஹ் எங்க போடுறான்? அடித்தட்டுல போட்டுடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொல்றவன் ஸலவாத்து சொல்லாது சொல்லாது ஸலவாத்துக்காக பிரச்சனையில இருக்கிறவன் எல்லாரும் இது முனாஃபிக் என்பதை நிரூபிச்சு காட்டுகின்றான். நான் முஃமின் இல்லை என்பதை அவன் நிரூபிச்சு காட்டுகின்றான். ஆகவே அன்புக்கினியவர்களே, இந்த காலத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் தான். நாங்க எங்களுடைய ஈமானை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். எங்களுக்கு அல்லாஹ் குர்ஆனை சொல்லி தந்து விட்டான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வழிமுறைகளை சொல்லி தந்து விட்டான். அந்த வாழ்க்கை வழிமுறை எங்கள்கிட்ட வரணும். அப்படி வந்தா தான் நாங்க ஒரு முஃமினா வாழ முடியுமே ஒழிய இல்லாட்டி முஃமினா வாழ முடியாது என்ற செய்தியை நாங்க மனசில் வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்பொழுதும் நாங்க அதிகமா ஸலவாத்து சொல்றதுக்கு இந்த ஒரு மௌலுது காலத்தில் மட்டுமில்லை, எப்பொழுதும் தினமும் எங்களுக்கும் எங்கள் வீட்டுல உள்ளவங்களுக்கும் அதிகமா சலவாத்து சொல்லுங்க சொல்லுங்க சலவாத்து சொல்ல வைங்க. பிள்ளைகளுக்கும் அதிகமா சலவாத்து சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு கல்வியில பரக்கத் வரும், நல்ல நினைவு ஞாபக சக்தி வரும், அவங்களுக்கு உங்க வீட்டுல பிரச்சனை இல்லாம போகும் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சலவாத்துகளை பத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறாங்க. அதை நான் சொல்லிக் கொள்றதுக்கு நேரமும் இல்லை. ஆகவே அன்புக்கினியவர்களே, அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கை வழிமுறை எங்களுக்கு வாழ சொன்னாங்களோ, ரசூலுல்லாஹ் மீது எந்த மீது எதை எந்த அளவுக்கு சலவாத்து சொல்ல சொன்னாங்களோ, எந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் மீது அன்பு வச்சு வாழ்ந்தாங்களோ அந்த அன்போட சலவாத்து சொல்லி வாழக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது அதிகமாக சலவாத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அந்த வாய்ப்பை தந்தருள்வாயாக. உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுக்கு நீ பரக்கத் செய்தருள்வாயாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் எங்களுடைய கடன் பிரச்சனை நீக்கி வைப்பாயாக, எங்களுடைய தொழில்களை பரக்கத் செய்வாயாக, எங்களுடைய